tubetamil வணக்கம். பாலஸ்தீன தனியரசு இதுவரை உருவாகாத ஒரு தேசத்தை உலகில் நூற்றி ஐம்பது நாடுகள் ஒன்றாக நின்று அந்த தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த உலகின் முதலாவது அரசாகவும் உலகின் முதலாவது அதிசய சம்பவமாகவும் நடைபெற்றிருப்பது பாலஸ்தீன தனியரசு தீர்மானம் தான். இந்த வகையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் பாலஸ்தீன தனியரசு தொடர்பாக ஐக்கிய நாடுகளினுடைய பொது சபையில் ஆற்றிய உரை இந்த சம்பவத்தை நினைவுபடுத்துவதாக இருப்பதாக ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. இதில் முக்கியமான விடயம், இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஹமாஸ் அமைப்பு என்கின்ற பயங்கரவாத அமைப்பு என்று இஸ்ரேல் வரையறை செய்து கொண்ட அமைப்பிற்கு தான் அடிபணிந்து சென்றால் அரசாக இருக்கின்ற தனக்கு கௌரவ குறைச்சல் என்று இஸ்ரேல் கருதுவதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. இது இஸ்ரேலினுடைய பக்க நியாயம் என்று மேக்ரோன் கூறியிருக்கின்றார். அதே போல மறுபக்கத்தை பார்ப்போமாக இருந்தால், ஒரு போரை முடிவில்லாமலே தொடர்ந்து நீண்ட காலம் நடத்தி செல்வோமாக இருந்தால் அது ஈகோ பிரச்சனை ஒன்றை விட மிக மோசமான இன்னொரு ஈகோ பிரச்சனையை உருவாக்கிவிடும். அது எல்லாவற்றையும் விட பேராபத்தாக முடிந்து உலகத்தையே பொறிக்கிடங்கில் மாட்டிவிடும். எனவேதான் இந்த இடத்தில் பாலஸ்தீன இரண்டு ஸ்டேட் தீர்வு என்பதை தாங்கள் முன்மொழிவதாகவும், இப்போதைய நிலையில் இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு என்று பார்த்தால் ஹமாஸ் அமைப்பின் வழியாலும் ஒரு தீர்வை காண முடியவில்லை, இஸ்ரேலின் வழியாலும் ஒரு தீர்வை காண முடியவில்லை. ஆகவே இந்த இரண்டு வழிகளையும் தாண்டிய மூன்றாவது வழியொன்றின் கதவுகளை திறப்பதை தவிர தங்களிடம் வேறு வழியில்லை என்றும், இந்த பிரச்சனையை நிறைவு செய்வதற்கு அதுதான் சரியான வழியாக இருப்பதாகவும் பிரான்சிய அதிபர் தன்னுடைய உரையில் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவிற்கு வந்தபொழுது பலவேறு நெருக்கடிகளை அவர் சந்தித்தாலும் கூட தன்னுடைய குரலில் அவர் உறுதியாகத்தான் இருந்திருக்கின்றார். மேலும் ஹமாஸ் அமைப்பையும் மேற்கு கரையில் இருக்கின்ற முகமது அப்பாஸினுடைய பாத் கட்சி ஆட்சியையும் ஒப்பிட்டால் பாத் கட்சி ஆட்சியை விட ஹமாஸ் அமைப்பிற்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கின்றது. செல்வாக்கு மிக்க ஓர் அணியை அரசியல் அரங்கில் இருந்து துரத்தி அடித்து செல்வாக்கில்லாத ஓர் அணியை கொண்டு வருவதாக இருந்தால் ஏற்கனவே லிபியா போன்ற நாடுகளில் நடைபெற்றதை போன்ற ஓர் ஒட்டுண்ணி ஆட்சி ஒன்று வருமே அல்லாமல் அங்கு ஓர் அமைதி வராது என்கின்ற விமர்சனங்கள் இருக்கின்ற நிலையில் பிரான்சிய அதிபரனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் இதற்கு பின்னதாக கூறுகின்ற பொழுது, தங்களுடைய நாட்டின் அருகாக இருக்கின்ற ஜோர்டான் நதிக்கு அப்பால் இன்னொரு நாடு உருவாவதை இஸ்ரேலால் சகித்து கொள்ள முடியாது என்றும், பாலஸ்தீன அரசு ஒன்று உருவாவதை இத்தனை காலமாகத்தான் கடும் பாடுபட்டு அதை தடுத்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதை ஒருபொழுதும் தான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். சிலர் குறிப்பிடுகின்றார்கள் மேற்கு நாடுகளினுடைய முயற்சி காலம் தாமதித்து விட்டது என்று. காலம் தாமதித்து விட்டது என்றாலும் கூட இந்த பிரச்சனையை இனியும் தாமதிக்க முடியாது என்பதே யதார்த்த நிலையாகும். இனியும் நாங்கள் காத்திருக்க முடியாது என்பதனால் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றோம் என்று பிரான்சிய அதிபர் தெரிவித்தார். இந்த விவகாரம் ஒருபுறம் இருக்க, இதுபோல ரஷ்யாவினுடைய பிரச்சனைகளும் கிழக்கு ஐரோப்பா ஐரோப்பாவில் பாரிய பிரச்சனையாக முன்வந்திருக்கின்றது. ரஷ்ய போர்க்களத்து பிரச்சனையை தீர்க்க முடியாத சூழ்நிலையில் ரஷ்யாவிலிருந்து ஆளில்லா விமானங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்குள் ஊடுருவல் செய்வதாக முறைப்பாடுகள் வந்த வண்ணம் உள்ளன. இதை எப்படி தடுப்பது? சுட்டு வீழ்த்துவதன் மூலமாக தடுக்கலாமா என்றால் புதியதொரு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்கள் வேறு நாடுகளில் இருந்து ஐரோப்பிய வான்பரப்பிற்குள் நுழைந்தால் அதை முற்றாக இனம் கண்டு சுட்டு வீழ்த்துவதற்கான பொதுவான ஒரு தடை சுவர் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது முன்னரே முன்வைக்கப்பட்ட யோசனை தான் இப்பொழுது காலத்தின் தேவை கருதி மீண்டும் முன்னெடுக்கப்படுகின்றது. நாளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சர்களினுடைய மெய் நிகர் சந்திப்பு வீடியோ கான்பரன்ஸ் இடம்பெற இருக்கின்றது. அதில் டென்மார்க்கும் இணைந்து கொள்ளுகின்றது. இது போன்ற ஆளில்லா விமானங்களினால் பெரும் சிக்கலை சந்தித்திருக்கின்ற டென்மார்க் இந்த சுவரை அமைப்பதற்கான பணிகளை முன்னெடுப்பதில் தீவிரமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைனும் இந்த விவகாரத்தை இனியும் முன்னெடுக்காமல் இருக்க முடியாது என்று கூறியிருப்பதனால் புதிய பாதுகாப்பு தடை சுவர் வரப்போகின்றது. ஆனால் இது அடுத்த ஆண்டுதான் வரும் என்பதும், ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை எல்லா நேரமும் நூற்றுக்கு நூறு வீதம் துல்லியமாக அடையாளம் காண முடியாது என்றும், பாதுகாப்பு சுவர் ஒன்றை அமைக்கின்ற பொழுது அதற்குள் அகப்படாத இன்னொரு தொழில்நுட்பத்தை அவர்கள் கண்டுபிடிப்பார்களாக இருந்தால் இந்த சிக்கல் மேலும் தொடர்வதாகவே இருக்கும். இந்த நோய்க்கான மருந்து வேறெங்கோ இருக்கின்றது என்பது இந்த கருத்துக்களினுடைய விடையாகவும் இருக்கின்றது. வரும் புதன்கிழமை இதற்கான நிதி ஒதுக்குவதற்கான கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவில் டெக்சாஸில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் நால்வர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் நால்வர் துப்பாக்கி பிரயோகம் செய்ததாகவும், துப்பாக்கி பிரயோகம் செய்த நபர் இறந்துவிட்டதாகவும், மேலும் அவரோடு வந்த இருவர் கொல்லப்பட்டதாகவும், இன்னொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் டெக்சாஸ் பகுதியில் இருக்கும் குடியேறிகள் தடுப்பு பிரிவு காரியாலயத்தின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் காரியாலயத்தை சேர்ந்த யாரும் மரணிக்கவில்லை, காயமடையவும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினால் உக்ரைனில் கைப்பற்றப்பட்ட கிரிமியா குடா இப்பொழுது பலத்த சர்ச்சையை சந்தித்திருக்கின்றது. உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக பதினேழு வீதமான ரஷ்யாவினுடைய ஆயில் வளங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எரிபொருள் பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக இருந்து கிரிமியா குடாவில் இருக்கின்ற பெருந்தொகையான பெட்ரோல் நிலையங்கள் பெட்ரோல் இல்லாமல் மூடப்பட்டிருக்கின்றன. ஏ நூறு என்கின்ற அதி விலை கூடிய பெட்ரோல் கூட இப்பொழுது கிடைக்கவில்லை என்றும், கிரிமியா குடாவினுடைய நிர்வாகம் ஊழல் மிக்கது என்றும், இது சரியான நிர்வாகம் அல்ல என்றும் அங்கு கடும் எதிர்குரல்கள் கிளம்பி இருக்கின்றன. ரஷ்யாவில் எரிபொருள் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறுகின்ற ஒரு கட்டத்திற்குள் கிரிமியா இப்பொழுது வந்து நிற்கின்றது. பிரான்சினுடைய முன்னாள் அதிபராக இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்த நிக்கோலோஸ் சார்கோசி ஊழல் குற்றச்சாட்டில் ஏற்கனவே இரண்டு தடவைகள் குற்றவாளியாக காணப்பட்டு காலில் விலங்கிடப்பட்டு இருந்தவர் இப்பொழுது இன்னொரு குற்றத்தில் அகப்பட்டிருக்கின்றார். காலஞ்சென்ற லிபியாவினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபியிடம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலுக்கு தேர்தல் நிதியாக ஐம்பது மில்லியன் யூரோக்களை இவர் வாங்கினார் என்பது குற்றச்சாட்டு. இந்த வழக்கு இப்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த விசாரணை இவரை சிறைக்குள் தள்ளக்கூடிய அபாயம் இருப்பதாக கூறப்படுகின்றது. சார்கோசி குற்றத்தை மறுத்திருக்கின்றார். ஆனால் லிபியாவில் நடைபெற்ற விசாரணைகளில் சார்கோசி பணத்தை வாங்கியிருக்கின்றார் என்றே கருதப்படுகின்றது. இதுபோல முன்னாள் இத்தாலிய பிரதமராக இருந்த சில்வியோ பெர்லுஸ்கோனிக்கும் பெருந்தொகையான பணத்தை சார்கோசி கொட்டி இருந்தாரா என்பது ஒரு கேள்வி. இவர்கள் இருவருக்கும் இடையே கூட பொருளாதார தொடர்பு ஒன்று இருந்தது கவனிக்கத்தக்கது. இன்றைய செய்திகளின் தொகுப்பாக பாலஸ்தீன அரசு என்பதை உருவாக்குவது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கடினமாக இருக்கின்றதே என்று நாம் விட்டுவிட்டு ஒதுங்கிவிட முடியாது. யாரோ இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்கத்தான் வேண்டும், அப்பொழுதுதான் அது வெற்றி பெறும் என்று பிரான்சிய அதிபர் கூறியது இன்றைய நாளின் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, ஆளில்லா விமானங்களுக்கான தடை சுவர் எழுப்பப்படுவது என்பது முன்னர் பெர்லின் சுவர் எழுப்பப்படுவதை உடைத்த ஐரோப்பிய நாடுகள் இப்பொழுது வானத்தில் புதியதொரு தடை சுவரை உருவாக்க வேண்டிய சூழலை பெர்லின் சுவர் உடைவுக்கு பின்னர் ஏற்பட்ட பிரதிபலிப்புகள் ஏற்படுத்தி இருப்பது இன்னொரு சுவாரஸ்யமான விடயமாகும். மூன்றாவதாக, பிரான்ஸ் நாட்டினுடைய எரிபொருள் தேவையை இலவசமாகவே கேர்னல் கடாபி தீர்த்தார் என்றும் அவரிடமிருந்து இலவசமாக பெருந்தொகையான எரிபொருளை இத்தாலி, பிரான்ஸ் போன்றன வாங்கியிருக்கின்றன என்கின்ற விமர்சனங்கள் எழுந்தாலும் அவரிடமிருந்து ஐம்பது பில்லியன் யூரோக்களை தேர்தல் நிதியாக வாங்கி அவரை அதிகார கட்டிலில் இருக்க வைப்பேன் என்று கூறிய பிரான்சிய தலைவர்கள் அவருக்கு எதிரான தாக்குதலை முதலாவதாக பிரான்சை ஆரம்பித்து இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவும் சுவாரஸ்யமான ஒரு விடயம்தான். ரஷ்யாவில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பது அடுத்த பெரும் சுவாரஸ்யமான விடயம். ரஷ்ய போர்க்களமானது படைகளினுடைய மரணம், பொருளாதார வீழ்ச்சி மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய உயிர் நாடியான எரிபொருள் ரஷ்யாவிற்கே பற்றாக்குறையாக இருப்பது அடுத்த முக்கியமான விடயமாகும். இத்தனை செய்திகளும் இன்று மாலை உலக ஊடகங்களை உலுப்பி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.